Chandra's Kitchen subscribe செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு Instant puliyodharai podi தான் பார்க்க போகிறோம். நம்ம அவசர நேரத்தில் காலையில் செய்கிறதுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த பொடியை வந்து நம்ம நார்மலாக சாதத்தோடு கலந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம puliyodharai செய்கிற மாதிரி நீங்கள் இதை புளி காய்ச்சலாகவும் நம்ம மாற்றிக்கலாம். அந்த ரெண்டும் எப்படி செய்கிறதுன்றதை இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம puliyodharai பொடிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு 2 கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புளி, இது வந்து 50 கிராம் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொட்டை, அதுக்கப்புறம் வந்து அந்த வேஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு சுத்தமாக வச்சுருக்கேன். அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கிட்டால் போதும், ரொம்ப எண்ணெய் தேவையில்லை. இது நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சாதம் கலக்கும் பொழுது தான் எண்ணெய் தேவைப்படும். இப்போ வந்து எண்ணெய் தேவைப்படாது. சும்மா கூட நீங்கள் வெறுமனே வறுத்துக்கலாம். ஆனால் லைட்டாக எண்ணெய் போட்டு வறுத்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வறுப்படும், நல்லா வாசமாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் வேர்க்கடலை பருப்பு வந்து 2.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். கடலை பருப்பு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். உளுத்தம் பருப்பு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பெருங்காய பொடி இருந்துச்சுன்னா பெருங்காய பொடி, இல்லை நம்ம கட்டி பெருங்காயம் போட்டால் பொடிக்கு எப்போவுமே நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் கட்டி பெருங்காயம் ஒரு துண்டு எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் தூள் வந்து அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். தனியா வந்து பார்த்திங்கன்னா 2.5 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா 6 எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம தாளிப்பு அப்போ கூட நம்ம சேர்த்துக்கலாம். பட் முதல்ல வந்து சேர்த்தோம்னா காரம் கூடுதலாக இருந்தால் கஷ்டம். அதனால் வந்து 6 காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே வறுக்க போகிறோம் தனித்தனியாக. இப்போ நம்ம முதல்ல வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு நிறைய எண்ணெய்லாம் ஊற்ற வேணாம். அந்த புளி வறுபடுறதுக்காக கொஞ்சம் எண்ணெய், அதுக்கப்புறம் அந்த இருக்கிற எண்ணெயிலே உளுத்தம்பருப்பு, கடலை பருப்பு இது எல்லாமே வறுத்துடலாம். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றியாச்சு. புளி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கொட்டை இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா மொறுமொறுப்பாக ஆகிற அளவுக்கு இதை வறுத்துக்கணும். இப்போ வந்து நல்லா இது இன்னும் வந்து மொறுமொறுப்பாக ஆகணும். நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாக வந்து புளி வறுபட்டுருச்சு. இந்த மாதிரி கலரும் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ இப்போ இதை நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்தது வந்து நம்ம வந்து தனியாக வறுத்துக்கலாம். தனியாக வந்து நான் 2.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்பலாம் வந்து செவக்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு வாசம் வர அளவுக்கு செவந்தால் போதும். இப்போ மல்லி வந்து ஓரளவுக்கு செவந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம்.
கடலைப்பருப்பு வறுத்துக்கலாம். இதுவும் 2 ஸ்பூன் சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது கூட வந்து உளுத்தம்பருப்பையும் சேர்த்துக்கலாம். இது ஓரளவுக்கு செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. உளுத்தம்பருப்பையும் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பெல்லாம் செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து வேர்க்கடலையும் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்துக்கலாம். ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலைன்றதுனால ரொம்ப நேரம் வந்து வறுக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால தான் வந்து நான் இதோட சேர்த்துருக்கேன். இப்போ வந்து உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை இது எல்லாமே வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இது வந்து நம்ம இதெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இதுலேருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம தனியாக எடுத்திருக்கோம். இதை தனியாக எடுத்து நம்ம வச்சிடலாம். ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற புளி அதுக்கப்புறம் தனியாவோட சேர்த்துக்கலாம். புளி வந்து நான் 50 கிராம் தான் எடுத்திருக்கேன். அதனால் வந்து ஒரு 6 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் கூட வேணும்னா நீங்கள் வந்து இன்னும் 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. பட் வந்து 6 காஞ்ச மிளகாய் கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து தாளிப்புக்கு கூட நம்ம காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். முதல்லயே பொடியாக அரைக்கும் பொழுது வந்து காரம் அதிகமாக சேர்த்துட்டோம்னா அப்புறம் நம்ம வந்து அதை சரி பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் நான் கம்மியாகவே சேர்த்துக்கிறேன். 6 காஞ்ச மிளகா கரெக்டாக இருக்கும். நான் ஸ்டவ் பற்ற வைக்காமலே வறுத்துக்கிறேன். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கடாய் சூடாக இருக்குது. அதனால் இந்த சூட்லேயே வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா வறுபட்டுரும். அதனால் காஞ்ச மிளகாவை இதோடு சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து பெருங்காயத்தையும் சேர்த்துக்கிறேன். இது கட்டி பெருங்காயம், இதுவும் இதோடு சேர்ந்து வதங்கிடும். நான் வந்து 2 கொத்து கருவேப்பிலையும் இதோடு சேர்த்துக்கிறேன். பார்த்திங்கன்னா இதில் வறுபடுறது உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம வறுக்கிறோம். இது வந்து நல்லா வந்து அந்த சூட்லேயே வந்து வறுபட்டுரும். புளியோதரைக்கு தேவையான அளவு உப்பையும் நான் இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வறுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைக்க வேண்டியது தான். இப்போ நம்ம இந்த புளியோதரை பொடிக்கு தேவையான எல்லாத்தையுமே வறுத்துட்டோம். இது எல்லாத்தையும் நம்ம ஒரு மிக்சரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம இது எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து பொடியை அரைச்சிட்டோம். இந்த மாதிரி பொடியை அரைச்சா போதும். இது வந்து புளியோடு சேர்த்துருக்கிறதுனால இந்த மாதிரி இருக்கும். நம்ம ஈரப்பதமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பொடியாக வராது. நல்லா வறுப்பட்டால் மட்டும்தான் இந்த மாதிரி பொடியாக வரும். ஸோ வந்து பொடியை அரைச்சிட்டோம். இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, வேர்க்கடலை, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அதை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே நீங்கள் வந்து கடுகு கூட வறுத்து போட்டுக்கலாம். நான் வந்து கடுகை தனியாக தாளிக்கும் பொழுது சேர்த்துப்பேன். அதனால் வந்து உங்களுக்கு அதை காமிக்கல. நீங்கள் வெந்தயம் வேணும்னா கூட ஒரு 1/2 ஸ்பூன் வெந்தயத்தை கூட இதோடு சேர்த்து வறுத்துக்கு பொடி பண்ணிக்கலாம். நான் வெந்தயமும் இதோடு சேர்க்கல. இப்போ நம்மளுடைய பொடி ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நம்ம வந்து பொடியை வந்து அரைச்சிட்டோம். அரைச்சி பவுடராக எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கப் சாதத்துக்கு 2 ஸ்பூன் வந்து பொடி சேர்த்துக்கலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாய் காஞ்சதும் நம்ம வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம புளி காய்ச்சலுக்கு எண்ணெய் சேர்க்கலை அந்த பொடிக்கு, அதனால் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் வந்து சூடாகட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். இப்போ அடுத்தது கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து 2 ஸ்பூன் இதுக்கு சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு கப்புக்கு வந்து 2 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இது ரொம்ப நேரம்லாம் வந்து ஆகக்கூடாது, உடனே சாதத்தை போட்டுருங்க. போட்டு நல்லா கலந்துடலாம். நீங்கள் இதை புளி காய்ச்சலாக செய்ய போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட சாதம் போட்டு தனியாக கலந்துக்கலாம். ரெண்டுத்துக்கும் ஒரே இதுதான். உப்பு எல்லாமே வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம அந்த பொடியில் சேர்த்துருக்கிறது. நீங்கள் அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் சாப்பாடுக்கு நீங்கள் 2 ஸ்பூன் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்மளுடைய புளி சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு சர்விங் பிளேட்டுக்கும் மாற்றிடலாம். இப்போ வந்து நம்ம Instant puliyodharai podi எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். இது வந்து ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம கடையில் வாங்கிக்கிட்டு இருக்க இன்ஸ்டன்ட் பொடியை வந்து தவிர்த்து வீட்டில் செய்கிறது ரொம்ப நல்லது. நிறைய வந்து ப்ரிசர்வேட்டிவ் வந்து சேர்த்துருப்பாங்க. அந்த மாதிரி ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் இல்லாமல் நம்ம வீட்டில் செய்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை வச்சு நான் எப்படி puliyodharai செஞ்சேன் அப்படின்றதும் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். ஸோ இந்த puliyodharai podi உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலையில் லஞ்சுக்கு, அப்படி இல்லைன்னா நீங்கள் டூர் போகிறதுக்கு, இந்த மாதிரி எதுக்குனாலும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் புளி காய்ச்சலாக கூட செஞ்சுக்கலாம். இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதே மாதிரி கடுகுலேருந்து எல்லாமே போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி கலந்து அதை ஊற்றி கொதிக்க வச்சு கூட நீங்கள் புளி காய்ச்சலாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியான Instant puliyodharai podi வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் Chandra's Kitchen க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு சுவாரஸ்யமான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.